Welcome back to English through Tamil. Good day to you all. D verb list part ten. ஏற்கனவே போடப்பட்ட verb list பார்க்காதவர்கள் லிங்க்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பாருங்க, படியுங்க, மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நிகழ்வு அல்லது செயற்பாடு என்பவற்றை இடையூறு செய். டிஸ்ரப்ட், டிஸ்ரப்ட். தகவலை பரவச் செய். டிசெமினேட், டிசெமினேட். பணம், சக்தி, வளங்கள் என்பவற்றை வீணாக்கு. டிசிபேட், டிசிபேட். வேறுபாடு காண் அல்லது அடையாளங்காண். டிஸ்டிங்விஷ், டிஸ்டிங்விஷ். கவனத்தை சிதறச் செய். டிஸ்ட்ராக்ட், டிஸ்ட்ராக்ட். பகிர்ந்தளி. டிஸ்ட்ரிபியூட், டிஸ்ட்ரிபியூட். செங்குத்தாக நீரில் அல்லது காற்றில் கீழ்நோக்கி மூழ்குதல். டைவ், டைவ். பல்வகைப்படுத்து. டைவர்சிஃபை, டைவர்சிஃபை. திசை திருப்பு. டைவர்ட், டைவர்ட். யூகத்தின் மூலம் அல்லது உள்ளுணர்வின் மூலம் கண்டறிதல். டிவைன், டிவைன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் கமெண்ட். மற்றவர்களும் பயனடைய ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இதே மாதிரி மிகுதி வினைச்சொற்களையும் பார்வையிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க.